Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் பிள்ளையார் கொழுக்கட்டையில் பூர்ணான காரமும் சேர்ந்தது தான் வேணும். அதனால் காரம் செய்யலான் இருக்கோம். இதில் கொஞ்சம் பொடுசு பொடுசாக போட்டு பேபி கொழுக்கட்டை அதை செய்யலான்னு பார்க்கலாம். இதில் ஒரு பங்கு மாவு போட போகிறோம். இப்போ 1, இதில் 1.5 பங்கு ஊற்றினா போதும். கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. பத்தின சில மாவு வந்து அரிசி கொஞ்சம் தண்ணி அதிகமாக குடிக்கும். அப்போ கொஞ்சம் மாற்றி ஊற்றிக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. 1.5 பங்கு போதும். பத்தலைன்னா கொஞ்சம் பக்கத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து மாவு நல்லா ஒட்டாமல் வரும். மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சிக்கிட்டா கொஞ்சம் கட்டிப்படாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதனால் இப்படி கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மாவை போடுவோம். பாருங்கள், அப்படியே நல்லா மாவு ரெடி ஆகுது பாருங்கள். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு இப்போ நல்லா மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இதை கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்புறம் இப்படி கொழுக்கட்டை செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிருக்கு. இப்போ இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சும்மா ஈஸியாக குழந்தைங்கிட்ட கொடுத்தா கூட செஞ்சுருவாங்க. இப்படி குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா அழகாக இருக்கும், நல்லா காரமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஈஸியாக செய்யலாம். சும்மா கொஞ்சமாக அம்மா வந்து அப்படி ஒரு நசுக்கு நசுக்குனிங்கன்னா போதும், நல்லா சூப்பராக வந்துடும். பாருங்கள், நம்ம நல்லா பொடுசு பொடுசாக அழகாக உருட்டியாச்சு. நீங்கள் குழந்தைங்கிட்ட கொடுத்தீங்கன்னா கூட அழகாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த சேட்டை பண்ணுற நேரத்துக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா உருட்டி அழகாக செஞ்சு கொடுத்துருவாங்க. இதை எப்படி வேக வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இதில் ரொம்ப வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது, பொல பொலன்னு தான் இருக்கும். இது நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
5 நிமிஷம் வெந்தால் போதும், நல்லா சூப்பராக வெந்துடும். நல்லா வெந்தன்னு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நல்லா பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், அப்படியே பூ மாதிரி இருக்குது பாருங்கள், அழகாக. இதை நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கணும். இப்போ கொஞ்சம் நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான 2 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, இப்போ நல்லா வரமிளகா, நல்ல காரமான வரமிளகா இது, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ கொழுக்கட்டையை போட்டுடலாம். பிள்ளையாருக்கு செய்கிறதுனால நம்ம வெங்காயம் போடக்கூடாது, இல்லைன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தேங்காய், உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் போடுதோ அதை போட்டுக்கலாம். தேங்காய் போட்டிருக்கனால ஆல்ரெடி மாவில் உப்பு போட்டிருக்கோம். லைட்டாக கொஞ்சம் உப்பு லேசாக போட்டால் போதும். ஆனால் கொஞ்சம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்கும். அவ்வளோதான், நல்லா பேபி கொழுக்கட்டை ரெடி. அருமையான பேபி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். செஞ்சு பாருங்கள். இன்னொரு கொழுக்கட்டையோட உங்களை சந்திக்கிறேன். நம்ம பிள்ளையார் கொழுக்கட்டை இன்னொரு டிஷ் ரெடியாக இருக்குது. அடுத்த டிஷ்ஷு நம்ம அதை அடுத்து செய்யலாம். இப்போ Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.